சில புக்ஸ் இருக்குது, படிக்க விடாது நம்மள. திறந்த உடனே தூக்கம் வரும் பார்த்திருக்கியா? என்கிட்ட ஒரு புக்கு பேசும், மேத்ஸ். இங்கேயுமா பிசிக்ஸும் பேசும் என்கிட்ட. சரி, என்னதான் பேசும் கேள, கை தட்டுற. திறந்த உடனே கேட்கக்கூடாது. படிச்சிருவியோ என்ன நீ படிச்சிருவியோ? அது பேசின உடனே டப்புன்னு புக்கை மூடிட்டேன்னு வச்சுக்கய்ய. ஆமால, ச்சே, அப்படி மூடிட்டேன்னா புத்தகம் என்னை ஜெயிக்கிறது. புக்கை பிரிக்கிற, படிக்கிற, ஏ படிச்சிரு, ஏ கம்முன்னு இரு, படிக்கதான் படிக்கிறேன் பார், புரியாது உனக்கு, இரு. ஒரு வாட்டி சொன்னா புரியாது, ரெண்டு வாட்டி படிச்சா, படிச்சதை எழுதி பார்த்தா, எழுதுனதை மறுபடியும் படிச்சா புரியாதா? இரி, படிச்சு காட்டுறேன். படிச்சு எழுதி மறுபடியும் படித்தால் புரிந்து கொள்கிறேன். குழந்தைகளே, புத்தகத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் புத்தகம் நம்மை ஜெயிக்கிறது. புத்தகங்களை நான் புரிந்து கொண்டால் நான் புத்தகத்தை ஜெயிக்கிறேன். என் குழந்தைகளே, நீங்கள் ஜெயிக்கக்கூடிய புத்தகங்கள் தான் இங்க இருக்கிறதே தவிர இந்த உலகத்தில் என் குழந்தைகளை ஜெயிக்கக்கூடிய புத்தகம் இன்னும் பிறக்கவே இல்லை என்பதுதான் ஒரு ஆசிரியராக, ஒரு தாயாக என் கருத்து.